சாப்பாடு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. என்னென்ன வந்து சாப்பாடு கொடுக்கணும்னா சராசரி ஒரு முந்நூறு குடும்பத்துக்கிட்ட நிற்கும்.
முந்நூறு குடும்பம்.
முந்நூறு.
இந்த வீட்டுக்கு இருந்தாக்கள் நிலைமையை பாருங்க. எத்தனையோ வீடுகள் எத்தனையோ இடங்கள் வந்துட்டு பாதி வீட்டுக்கு எல்லாமே வந்து தண்ணி புந்துட்டு நாங்கள் பாருங்க, தண்ணியை பாருங்க, கதவை ஃபுல்லாக முடிக்க அங்காலேருந்து வந்துட்டு தண்ணிக்கு இருந்து வராங்க. வீட்டுக்குள்ள தண்ணி வீட்டுக்கு இருக்காங்கெல்லாம் வந்துட்டு இப்போ நேசரியல் அதுகளில் வந்துட்டு இருக்கணும். நிறைய பேர் வந்துட்டு சாப்பாட்டுக்கே வந்துட்டு கஷ்டப்பட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன், நீங்கள்
ஆமாம்மா,
நான் ஜீவா.
ஜீவா. ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்க விட்டு எங்க நிற்கிறோம் மொத்தத்துல நிற்கிறோம்.
முத்தத்தில் இந்த
என்ன அம்மம்மா வந்துட்டு கனடால இருந்து வந்த பவுடரை பூசினுவா. அம்மா மொத்த பாங்க பிடி கிடக்குன்னு என்ன பட்டை அடிச்ச மாதிரி கிடக்கு. இல்லை திருநூறு பூசினீங்களே, திருநூறு பூசினீங்க செல்லமாடா தெரியுமா, படியா இருக்கலாம் அம்மம்மா முகத்துக்கு என்ன.
ம்.
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நான் அம்மம்மா வேற ஜீவா நிற்கிறேன்னு யோசிப்பீங்க. ஜீவா சொல்லி எங்க பக்கம் வந்த நீ
தம்பியா தெரியா?
வெள்ளம் வெள்ளம் அலசி கொண்டு வந்து
வெள்ளம் அழைச்சி கொண்டு வந்தது. ஆடா வெள்ளம் அழைச்சி கொண்டு வந்தது.
ம்.
அப்ப வந்து ஜீவா அங்க நிக்காம இங்க சுக்கூட வந்து நிக்கிறேன்.
ஓ.
அப்ப ஜீவாமே வந்து நின்றோம். நானுமே வந்துட்டு இதுல இந்த கை கணக்கான காரணம் வந்துட்டு உண்மைக்குமே வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ தொடர்ச்சியா வந்துட்டு மழை பெஞ்சு கொண்டு வந்து மழை காத்து புசல்னு சொல்லி உண்மைக்கு வந்து பாட்டு விடாம பெஞ்சு கொண்டு வந்து என்னமாமா அதான்
இன்றைக்கு தான் பொழுது முகம் எப்போ தெரியுது.
இன்றைய இந்த தினம் தான் வந்துட்டு சூரியன் வந்துட்டு கொஞ்சம் கண்ணுக்கு தெரியும் மே கிடக்கு. அந்த வெளிச்சம் வெளிச்சம் கொஞ்சம் மோத்துக்கு அடிக்கிற மே கிடக்கு. அதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து கழிச்சு கொண்டிருக்கோம். காரணம் என்னென்னா உண்மைக்கு வந்துட்டு எத்தனையோ வீடுகள் எத்தனையோ இடங்கள் வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கு அந்த மழையால.
அழுகிறதுக்கு உள்ளத்தான
ஓ பள்ளிக்கூடங்களுக்கே வந்துட்டு எத்தனையோ சனங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கி நம்ம என்னன்னா வளத்துல வந்துட்டு அவங்க வீடு வேலையெல்லாம் வெள்ளம் பூந்து உண்மைக்கு வந்துட்டு சரியா கஷ்டப்படுறாங்க. ஜீவா தெரியும் இல்லை, அந்த ஆமைக்கார வாகனத்துல எல்லாம் வந்துட்டு கொண்டு வந்து நாங்க படிச்ச ஸ்கூல்ல வந்துட்டு எல்லாம் போட்டு கிடக்கு.
ஓ.
அதாவது புனுதனை மற்ற வந்து கற்கோவளம் அங்கே வந்துட்டு நல்ல நிறைய இடங்கள்ல வந்துட்டு இருந்து இடம்பெயர்ந்து வந்திருக்கணும் என்ன உண்மைக்கு வந்துட்டு அதையுமே நாங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு அந்த புனுன சைட்டையுமே வந்துட்டு பார்த்துட்டு அப்படியே அந்த கடற்கரை சைட்டையுமே வந்துட்டு பார்த்து வர போறோம் என்ன.
ம். ஓ.
பார்த்துட்டு வந்து எப்படி அந்த நிலைமையில இருக்குன்னு சொல்லி தான் நாங்கள் வந்துட்டு இன்றைய வீடியோ வந்துட்டு பார்க்க போறோம்.
பார்த்துட்டு என்ன செய்யற பார்த்துட்டு என்ன செய்யற?
ம் உண்மை அதுக்காண்டி தான் அந்த வீடியோ என்னன்னு சொன்னா உண்மைக்கு வந்துட்டு இப்படியான டைம்ல வந்து யாராச்சும் ஹெல்ப் பண்ணணும். உண்மைக்கு இரவுமே கூட ஒரு அண்ணா வந்து கதைச்சிருந்தார். என்ன காரணம்னா தம்பி நீங்க வந்து கஷ்டப்பட்டாக்களுக்கு இந்த மழை டைம்ல வந்துட்டு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணும், தன்னால் முடிஞ்ச அளவுல நான் ஹெல்ப் பண்ண பாக்குறேன் தம்பி, நீங்களுமே வந்து ஒரு வீடியோ போடுங்க. அப்படி வந்து கஷ்டப்பட்டவங்களுக்கு வந்து இந்த மழை டைம்ல ஏதாச்சும் ஒரு உதவி வந்து எடுத்து கொடுக்கணும்னு அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ என்ன உண்மைக்கு வந்து நாங்கள் வந்து காட்ட போறோம்.
ம்.
எல்லா இடங்களையுமே காட்டி போட்டு நீங்கள் வந்து யாராச்சும் நீங்கள் உங்களை விரும்பினா யாராச்சும் ஹெல்ப் பண்ண போறீங்கன்னா அதுகளுக்கு நீங்க செய்யலாமே. நான் கண்டிப்பா இந்த இந்த மழை டைம்ல வந்து செய்யற ஒரு பெரிய ஒரு பிரயோசனமா இருக்குமே நவைகளுக்கு.
ம்.
ம்
அம்மம்மா வந்து பாக்குறேன்னா காத்து அடிக்குது என்ன காத்து
காத்தடிக்குது.
போறேன்.
கட்சியில கூட வந்தா வேண்டு விட்டா.
என்னது நிறைய பேர் வந்து ராணுவம் மூலமா வந்து நிறைய உதவி வந்து மக்களுக்கு கிடைச்சி கொண்டிருக்குது. உங்களுக்கு வந்து இன்னுமே வந்து சாப்பாடு அதுக்கு கொஞ்சம் கிடைச்சா இன்னுமே வந்து நல்லா இருக்கும். என்ன என்ன கதைக்க மாட்டீங்க நீங்கள்?
ஓ சரி.
ஒரு பொறி பொறியில அம்புட்ட புறாவை நினைக்கிறீங்களே அப்படி நடக்கிற எல்லாம் வேணா.
நடங்கலடா குளிச்சாதான் ஆகும்.
ஆஹ் குளிச்ச அன்றைக்கு வந்து நம்ம கொஞ்சம் மழை விட்டோன்னே வந்து தண்ணியை போட்டு குளிச்சா கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் சூடா இருக்கு அன்னைக்கு.
ம் சுடுதண்ணி சுடுதண்ணி.
அப்போ நல்ல வடிவா எல்லாமே வந்துட்டு நல்ல வடிவா எல்லாமே குளிச்சுட்டோம். அப்ப நாங்க வந்து கேட்டு நம்ம அம்மாக்கா என்னண்டா, அம்மா என்ன அம்மா தண்ணி கொஞ்சம் சூடா இருக்குன்னு சொல்ல அம்மா சொல்லியிருந்தவா என்னய்யா? ஆஹ் அம்மம்மா சொல்லியிருந்தவா என்னண்டா, தான் வந்து சுடு தண்ணி கலந்தானல்ல என்ன இவ்வளவு கலந்த நீங்களே நீ வேணி குளிக்க போறீங்களா?
இல்ல இல்ல,
விட்டா சுடு தண்ணி மேல் புகை பறக்குது
அப்ப முகங்களெல்லாம் தான் தெரியாது.
முக கலகினீங்க. சரி, அப்படி கேட்க வந்துட்டு நாங்க மூன்று வேலை காலேஜ் இருக்கோம்னா இப்போ நாங்கள் டைம்ல சுத்தி பார்க்க போறோம். அம்மா வந்துட்டு இப்போ எங்களை வழி அனுப்பி விட போறீங்களா?
ம்
நாங்க போய் பார்த்துட்டோம். அதுக்காண்டி தான் வந்து நான் ஜீவாவை வந்து கூப்பிட்டு வச்சுக்கன்னு காரணம் என்னண்டா, ஜீவா எனக்காக வந்துட்டு வீடியோ எடுத்துட போனேன்.
ம் ம்
கண்டிப்பா எடுப்பீங்க நீட்டா. நல்ல ஒரு கேமராமேனா இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஜீவா வந்துட்டு ஒர்க் பண்ண போறான். ஓகே, தொடர்ச்சி வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சொல்லிக்கிற ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்க போய் எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்கலாமே என்ன?
ம்
ஓகே ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு இடத்தை பார்க்கலாம்னு சொல்லி எங்க இடத்துல இருந்து போய் கொண்டிருக்கோம் என்ன.
சரி.
ம்
அதாவது வந்து எங்க அத்தை வீட்டுக்கிட்ட கிட்ட இருக்க பைரவர் கோயிலுக்கிட்ட போறோம். இங்கெல்லாம் பார்த்தா தெரியும் காணிகளுக்கு எல்லாமே தண்ணி நிக்குது என்ன. என்ன ஐயா, காணிகளுக்கு எல்லாமே தண்ணி நிக்குது.
ம்
அப்படியே எங்காலையுமே வந்துட்டு சரியான முறைக்குமே வெள்ளங்கள் எல்லாம் நின்றது. ஆனா இப்போதைக்கு எல்லாம் பத்திட்டுது. இதுல பார்த்தா தெரியும், இந்த இதுல எல்லாம் வந்து வெள்ளம் போகாம கட்டியிருந்தவங்க. ஆனா மாதிரி வந்து மறைஞ்சு கட்டியிருந்தாங்க. எல்லாமே வந்துட்டு போயிட்டு இப்ப நாங்கள் கொஞ்சம் தூரம் அங்கே போயிட்டு பார்ப்போமே என்ன.
ம்
தாளாம் வந்து போகிறோம். தண்ணியை பாருங்க இந்த மாதிரி தாக்குதுன்னு சொல்லி என்ன. இப்போ நாங்க போற பைக்குமே வந்துட்டு தாக்க போகுது. அப்படியே காலில் வந்து கொஞ்சம் சேறு அடிச்சு காலையை கழுவி கொண்டு போகுது. பாருங்க தண்ணி வந்துட்டு எவ்வளோ தூரம் தாக்குதுன்னு பாருங்க. இனிமே வந்து நாங்கள் படித்த பள்ளிக்கம் இருக்குல்ல ஜீவா, அதே மாதிரி பார்த்துட்டு அப்படி நாங்கள் நேராக அப்படியே கடற்கரை சைட்டால போவோம் என்ன.
ஓ ம் ஓ
ஓகே, பார்த்தா தெரியும் எங்களுடைய கற்கோல கிரௌண்டை பாருங்க. நாங்கள் வந்து இதுக்காக வந்துட்டு விளையாடுற நாங்கள். இப்போ வந்துட்டு என்ன மாதிரி வெள்ளம் நிற்கிறது பாருங்க ஃபுல்லான. இங்கே இங்கால வந்துட்டு ஸ்கூல் இருக்கு. இதுக்காம வந்து இப்போ ஆட்கள் எல்லாமே நிற்கிறோமே என்ன. நாங்கள் போவோம் என்ன பள்ளிக்கத்துக்கிட்ட.
ஓ
எங்கே ஸ்கூலில் காட்டு ஜீவா. ஸ்கூல்ல எல்லாமே வந்துட்டு ஆட்கள் எல்லாமே வந்து நிற்கிறேன்.
இந்த வாடியை தான்
உங்க சேர் மான்கள் நிற்கிறது. இதுல எல்லாம் வந்துட்டு எக்கச்சக்கமா வந்து வெள்ளம் நின்றது. இப்போ வந்து எல்லாம் பத்திட்டுதான்.
ஆட்டோல் ஓலாது.
ஓ, ஆட்டோ எல்லாம் வந்து தாக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ எல்லாமே வந்து வத்திட்டு பார்த்தா தெரியும். நாங்கள் வந்து இப்போ நேராக தான் போக போகிறோம் என்ன.
ம்
இதெல்லாம் வந்துட்டு எங்கள்கிட்ட கடற்கரை அடிக்க போக போகிறோம். நிமித்தையா போனேன்.
தண்ணி சும்மா பறக்குது, தண்ணி சும்மா பறக்குது.
ஆ எங்க ஓடி கொடுக்குறா தண்ணி அப்படியே இங்கால் பக்கம் எல்லாம் தண்ணி வந்து கூட வத்தி கொண்டு போகுது.
ஆ தண்ணி வத்துது என்ன
ஹெல்மெட்ல எல்லாம் வராங்க பார்த்தீங்களா? இந்த காணிக்கை எல்லாம் வந்து ட்ரோன், இது ட்ரோன் காட்டு ட்ரோன் பாருங்க.
இது
எவ்வளோ போட்டுகள் அது எல்லாமே வந்து நிற்கும். ஆனால் இப்போ வந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்களே, மேலே ஏற்றி கொடுத்தாங்க.
மேலே ஏற்றி விட்டுருக்காங்க.
லைட் ஹவுஸ் கடற்கரை கிட்ட வந்து பார்க்க போறோம். கதைக்கிற ஒன்றுமே விளங்க நினைக்கிறேன். காரணம் என்ன, அவ்வளோ வந்து காத்தோட்டம் வந்து அடிக்குது கொந்தளிக்குது. உண்மைக்குமே இவ்வளோ காலத்துல இல்லாத மாதிரிக்கு வந்து இந்த அலை இப்படி அடிக்குது பாருங்க. பாருங்க அலைய போது எப்படி அடிக்குதுண்டு. ஜீவாமே வந்து நான் கேட்டோன்னே வந்துட்டானே. என்ன ஜீவா அப்ப என்ன கடல்ல குளிக்கிற பிளான் இருக்கும்? குளிச்சா அப்படியே போக வேண்டிய, குளிச்சு கொண்டு குளிச்சு கொண்டு இந்தியா பக்கம் தான் போகணும். வா நாங்கள் அங்காலே பா மங்களம் வந்து லைட் ஹவுஸ் இருக்கு. லைட் ஹவுஸுக்கு அப்படியே வந்து அங்கால சைட்ல வந்து பார்த்து நாங்க என்ன சொல்றேன், இந்த காத்துக்கு பாருங்க கூட கஞ்செல்லாம் ரோட்ல கொட்டு பட்டிருக்கேன். என்னண்டு
தரமே காஞ்சி விட்டுது.
கனவெல்லாம் காஞ்சி கொட்டு படுது.
இங்க போட்டெல்லாம் இதெல்லாம்
இங்க போட்டு எல்லாத்தையுமே வந்து எல்லாம் வந்துட்டு அனுப்பி விட்டுருக்கேன். மழை காரணம் தான் கடற்கரை தானே, கடற்கரைக்கு இப்ப போறீங்க தானே. மாவீர தினத்துக்கு வந்து செஞ்சு விடாங்க.
ஓ
மாவீர தினத்துக்காண்டி செஞ்சு விடாங்க. ஓகே, மாதா தண்ணியும் இங்கே பாருங்க, அப்படியே வந்துட்டு ஒழுங்கையில கிடைக்கிற தண்ணி எல்லாமே வந்துட்டு வாய்க்கால் மூலமா அப்படியே கடலுக்கு போகுது. என்ன இங்க பாருங்க, அப்படியே நேரா பாருங்க, சூம் பண்ணி காட்டுங்க. அங்க இருக்க தண்ணி அவ்வளவுமே வந்துட்டு அப்படியே ஃபுல்லா சூம் பண்ணாத கடலுக்கு தண்ணி போறது.
இந்த இங்கால இருக்க தண்ணி அங்கால வருதோ?
ஆ இல்லடா, அங்க இருக்க தண்ணி தான் அப்படியே கடலுக்கு போகுது. கீழே கீழே விழுத்திடாத போனேன் அங்க காட்டு. கடலோட வந்து தண்ணி கலக்குதுன்னு வீட்டு சைட்ல பாருங்க என்ன மாதிரி காத்தடிக்குன்னு பாத்தியா ஜீவா? நல்ல காத்து அடிக்குது. பார்க்க
இதே மட்டும் மோசம் கடற்காத்து எங்க எங்கிட்ட ஒரு நல்லா அடிக்க போயிருக்கா என்னமா தான் இருக்கேன்.
புயல் எல்லாம் குறைஞ்சிட்டு.
எப்பயா
இங்கேயும் தாக்கங்கள் இருக்கும்.
காய்ச்சி கொண்டு போ. என் மணிக்காதான் மழை என்ன பைப்பா.
இரவுக்கு வந்து மழை பெய்யும் அங்க வேற கடற்கரை வச்சுக்கலாம். புகையா கிடக்கு பாத்தீங்க,
ஆ
புகை மண்டலமா இருக்குல்லோ.
ம்
ஓகே, இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கீழே வந்துட்டு எல்லாரும் வந்து பார்த்து நிக்க பண்றாங்க. அந்த கடற்கரை வந்துட்டு சரியா அடிக்கிறதுன்னு சொல்லி எல்லாரும் வந்து பார்த்து நிக்கிறாங்க. உள்ள போயிடலாம்,
போலாம்,
போயிடாது.
பைக் கொண்டு போலாம்.
இப்போ நாங்க ஓலாம் தெரியும். இங்க பாருங்க, இங்க வந்து உள்ள வந்து பூவை வந்து இப்படி என்ன போலீஸ்காரெல்லாம் நிக்கணும் வேணாம். இங்க பாருங்க, இதால வந்துட்டு என்ன நல்லா அடிக்குது. குப்பைகள் எல்லாம் கழுதுறாப்பா கஞ்சல் கிடக்கு. போட்டோ எடுத்து வந்தீங்கன்னா பாப்பேன் உள்ளுக்கு. ஓகே, இந்த அலைய பாருங்க, நம்ம அடிக்கிறேன். மோட்டர் கொண்டு விட்டு எடுக்கலாம் போல. என்ன என்ன ஜீவா, ஏன் ஹெல்மெட் எப்படி போட்டிருக்கேன்? கலட்டுறா ஹெல்மெட்டு கலட்டு. இங்கே பாருங்க, இங்கே வந்துட்டு அலை என்ன அடிக்கிறேன்னு பாருங்க. படாவுலே எப்படி அடி அடிய பதியோ விழுந்தா ஆடுடா. சரி, இங்க என்ன மாதிரி அலையெல்லாம் வந்துட்டு அடிக்கிறேன்னு பாருங்க. ஓகே, இப்போ வந்துட்டு இல்லை அதை நிற்க போ வேண்டாம். ஓ, ஸ்கூலுக்கு முன்னாலே வந்துட்டு ஆமைக்காரர்கள் நிற்கிறேன் வேணும். பாதுகாப்பாக வந்துட்டு கொண்டு வந்து ராக்கி எல்லாரையும் கிட்ட கொண்டு நிற்கிறேன் வேணும். இந்த ஸ்கூலுக்கு வந்துட்டு எல்லாம் இப்போ புதுநா சைக்கிள் போய் பார்ப்போம் வேணும்.
ம்
இதால போவோமே.
ஓ
இப்போ வந்துட்டு இந்த ஸ்கூல் அடி வாசல் வழியாக தான் போக போகிறோம். காட்டியா இல்லை வந்துட்டு ஸ்கூலுக்குள்ளே வந்து நிற்கிறேன்.
ஓ
எல்லாருமே சாப்பாடு அப்படி கொடுக்குறேன்னு சொன்னால் நாங்கள் போகலாம் உள்ளுக்குள்ள. சும்மா போகிறது அழகில்லை தானே.
இங்க தண்ணி
அவங்க தண்ணியை பாருங்க, கதவை ஃபுல்லாக மூடிட்டேன். இப்போ நாங்கள் வந்துட்டு அப்படி டவுனுக்கெல்லாம் போய் அப்படி வந்துட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் வந்து கற்கோளத்தடியால் போய் அப்படியே நாங்கள் எங்கே போகிறோம்? புனநேரம் என்ன புனநேரம் போய் வந்துட்டு பார்த்துட்டு அப்படியே வீட்டை போகிறோம் என்ன.
புரியல. ம்
சரி வாங்க, நாங்கள் இதெல்லாம் வந்துட்டு போவோம். போயிட்டு பார்ப்பாங்க வெள்ளம் எல்லாம் வந்து வீட்டுக்கெல்லாம் தண்ணி போட்டு பாருங்க. இதெல்லாம் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு போனோம். என்ன
என்னடாப்பா வீட்டுக்குள்ள எப்படி தான் கிடக்கு.
டாக்டர்லாம் அனுப்பி வீட்டுக்கு வீடு வீடு காட்டு.
இந்த பாட்டு
இந்த வீட்டுக்கு எல்லாமே வந்து தண்ணி போகுது. பார்த்தா தெரியும். எல்லாமே வந்துட்டு மல்லிகை மளிகை அது எல்லாமே வந்து குளிக்கணும் வேணும்.
ம்
மோட்டர் சைக்கிளால் புகை வருதுடாப்பா.
என்ஜின் ஹீட் ஆயிட்டு.
நீட்டா என்ன இதால போனால் தண்ணி நிற்கிறது இல்லையா?
ம்
இதா இல்லை,
உழுக்க தண்ணியில இருக்க ரோடு தானே அதுதான்.
இது வந்து ரோட் தானே, இதால வந்து கிட்ட தண்ணி இல்லை. அதில் பார்த்துருப்பீங்க, வீட்டுக்கு எல்லாமே வந்து தண்ணி நிற்கிறேன்.
ம்
இந்த இந்த வீடுகளுக்கு எங்க இங்கே
இந்தியாவில் அவ்வளோ தண்ணி இல்லையா?
இல்லை ஐயா, அங்காலே தண்ணி போட்டு அதானே எல்லாம் இங்கே ஆகலாம் கூடுதலாக கற்கோல பள்ளிக்கங்களுக்கு எல்லாம் வெடிக்கணும்.
ம்
இங்கே கடற்கரை சைத்தானே, அங்கால கடல் தண்ணி எல்லாம் வந்துட்டு அங்காலையும் போய் பார்ப்போம் என்ன.
ஓ ம்
ஓகே, இவங்க வீட்டை பாருங்க, வீட்டுக்கு எல்லாமே வந்து தண்ணி புந்துட்டு அங்கே பாருங்க. ஆக்கள் வந்து நிக்கணும் போலாண்டா கிடக்கு என்ன,
அது ஐயா வந்து வந்துக்கிறேன்.
ஆக்கள் நிக்கணும் போலாம் கிடக்கு. நாங்கள் அங்கால போவோம் பாருங்க.
ம்
இதுக்கு எல்லாமே வந்துட்டு வீட்டுக்கு தண்ணி புந்துட்டு
ரோட்டில் இருக்க தண்ணி எல்லாம் அங்கே போகுது.
என்னண்டு போமன் ரோட்டில் நிற்க தண்ணி எல்லாம் வீடு போடுறது என்ன.
ரோட்டில் இருக்க தண்ணி. ம் ஐயோ ம்
அப்படி நாங்கள் வந்துட்டு புணுநாருக்கு போவோம் என்ன, இதால தண்ணிக்கெல்லாம் போகிறோமே. அங்கே நிற்கிறது அடிக்கும் தண்ணி பயமாக்குறாங்க. அடி இந்த வீட்டை பேர் வீட்டுக்குள்ள பேர் தண்ணிங்க வீடு வடியாக அடிஞ்சு பேர்.
ஆ எங்க காடோ என்னடா
வா அவன் எவ்வளோ கஷ்டப்படுங்க இந்த மழை நேரம் வந்துட்டு மேசன் வேலைக்கு போகிற ஆட்கள்ல இருந்து எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டப்படுங்களே என்ன.
இந்த அதான் குண்டு வேல் போடுறேன். ம்
இதுக்கு தண்ணியோட அதுக்கு என்ன போயிடலாம்
ஏ
ஏரியா. இந்த நேரம் வந்துட்டு இந்த பிறகு வந்து கொடுக்குறாங்களுக்கு பாராட்டணும் தானே இந்த மழை காலம்.
ம்
எவ்வளோ பேர் வந்து ஆக்கள் எல்லாமே வந்து தங்களோட வீடுகள் எல்லாம் விட்டு விட்டு போயிடுறேன். அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, சாமான் இல்லாமல்
ம்
சாமான் இல்லாமல் நாங்கள் அங்கால போய் பார்ப்போம். அப்படியே வந்துட்டு இங்கே பார்த்தா தெரியும், இங்கே வந்துட்டு ஒரு ஒரு வந்து காணி தானே. அந்த காணியை பாருங்க, ஒரு கடற்கரை போல வந்துட்டு மாறிட்டேன். இங்கே இந்த வீட்டுக்கு பாருங்க என்ன தண்ணி நிற்குதுண்டு. இந்த வீட்டை பார்த்தா தெரியும் உலகத்துல வந்துட்டு இந்த வீட்டுக்கு இருக்காங்கெல்லாம் வந்துட்டு இப்போ நேசரியல் அதுகளில் வந்துட்டு இருக்கணும். அதெல்லாம் என்ன அப்படி வந்துட்டு ஒரு கடல் மாதிரி வந்துட்டு மாறிட்டு இங்கே இது வந்துட்டு புண்ணு சைட்ல வந்துட்டு இங்கே பாருங்க, இந்த வீடு வந்துட்டு அப்படியே தண்ணியில மூழ்கிட்டு இங்கே அங்காலேருந்து வந்துட்டு தண்ணிக்கு இருந்து வாராங்க பாருங்க படிக்கல இங்கே இதெல்லாம் வாராங்க.
இது வாழலாம்பா. ஆ
அப்படி வந்துட்டு இங்கால இருக்கிறவர்கள் கூட வந்துட்டு எல்லாருமே வந்து விடம் மாறி தான் வந்துட்டு இருக்கணும். ஜீவாவை வந்துட்டு அதே ஹெல்மெட்டையும் போட்டின்னு வந்துட்டான். இங்கே பாருங்க, இந்த வீட்டில் இருக்கார்கள் எல்லாமே வந்துட்டு இடம் மாறி போட்டணும் என்ன.
ம்
சரி, இப்போ நாங்கள் நேசரியல் அங்கெல்லாம் இருக்கணும். அங்காலே வந்துட்டு ரெண்டு மூணு வீடுகள் கிடக்கு. அதையுமே நாங்கள் வந்துட்டு அங்கால போய் பார்ப்போம் என்ன.
ஓ
எல்லாருமே வந்துட்டு ஆக்களுக்கு வந்து அந்த சாப்பாடு எல்லாம் கொடுக்கணும்.
ஓகே, இவ்வளோமே வந்துட்டு இடம் பெய்ந்து வந்தாங்க. இவ்வளோ இந்த வெள்ளத்தால் வந்தாக்கள் அண்ணே, வெள்ளத்தால் வந்தாக்கள் எதுவும் சாப்பாடுகளை கொடுக்கணும்.
ஆ, இவ்வளோ பேரும் வெள்ளத்தால வந்தாங்க.
எத்தனை பேர் நிற்கிறோம்ண்ணா அந்த வீட்டில்?
சாப்பாடு கொடுக்குறான்னு சொன்னாங்க. என்னென்றாலும் சாப்பாடு கொடுக்கணும்னா சராசரி ஒரு முந்நூறு குடும்பத்துக்கிட்ட நிற்கும்.
முந்நூறு குடும்பம்.
முந்நூறு முந்நூறு குடும்பம் வாங்க, அஞ்சூறு பேர் இருந்தாலும் பார்க்கலாம்.
எத்தனை பேர் வரும்? அஞ்சூறு பேரா? ஆ, இப்போ என்னத்துக்காண்டி இப்போ?
இது வந்து இப்போ இந்த சாப்பாடு கொடுக்கறதுக்காண்டி ஏஜி வச்சால பதவிக்கிறாங்க.
ஆ ரைட் ரைட். நீங்கள் பாருங்க, இவ்வளோமே வந்துட்டு நீங்கள் கேட்ட மாதிரியே வந்துட்டு கஷ்டப்பட்டாக்கள் இல்லாமல் வந்துட்டு வெள்ளங்கள் பூந்து அதால் வந்துட்டு வந்து நிற்கணும். நாங்களுமே வந்துட்டு வந்து நாங்கள் வந்த இடத்துல காட்டுவோம்னு சொல்லி அப்படி வந்துட்டு எல்லாம் நிற்கணும். அப்போ முந்நூறு அஞ்சூறு பேருக்கிட்ட நிற்கணும். என்ன அஞ்சூறு பேருக்கிட்ட நிற்கணும். சரி ஓகே, இருக்கட்டும்.
அங்கேயே நிற்கணும் ஆக்கள்.
ஆ ரைட் ரைட் ரைட். நாங்கள் போயிட்டு வருவோம். வந்தால் என்ன பார்ப்போம் என்ன. ஓகே, அப்படி வந்துட்டு இங்கால பார்த்தா தெரியும். எங்கள் வீட்டை பாருங்க, உங்கள்கிட்ட வீடு தானே? வெள்ளத்தால வந்துட்டு மூணு வீட்டு நம்ம வந்து இந்த வீட்டுல இருந்து வந்துட்டு தண்ணி வீட்டுக்கு வந்தா தண்ணி வீட்டுக்கு வந்தா
தண்ணி விழாக்குன்னு வந்தாங்க வரையில
இருபத்தி ரெண்டு காட்டுங்க கால் தண்ணி
விழாக்குன்னு தான் வந்தாரு.
ஆ
மீனால
ஓகே, நாங்கள் வந்து நாங்கள் இப்போ சின்ன ஹெல்ப் பண்ண பண்ணுவோம் வந்து அப்போ எல்லாரையும் பார்த்துட்டு போவோம் வந்து நாங்கள் காய்ச்சிருந்தாங்க. அதான் அங்கொண்ட வீட்டை வந்து அண்ணா கால் அவர்கிட்ட கூட அவர்கிட்ட கூட வீடு எடுக்கவே கத்தி கொண்டு என்னதுக்காண்டி என்ன செஞ்சு பாருங்க. வெள்ளை தச்சு அக்கா அப்படி தூரத்து காட்டுக்கு காலக்கல் வந்து ஆனா காசு அப்படி வந்துட்டு அந்த வீட்டுக்கு அம்மா வந்துட்டு இருக்கணும். முழங்கோல் எல்லாம் வேலை அப்படி என்ன கஷ்டம் தானே என்ன? ஆ
குளிர் வந்தா பனி வந்துடும்.
சரி, நீங்க தனியா
அண்ணனும் இருக்காரு, அவருக்கும் தங்க வீட்டுல இருக்காரு.
ஆ தண்ணி தானே கிட்ட வேணா காட்டுச்சுக்கோ. அப்ப சரியா கஷ்டப்படுறீங்களே என்ன அந்த இதுக்கு இதுக்கு அவங்க சமையல் நடக்குதோ?
வீட்டுல சமைக்கிற இல்லாட்டி சமைச்சு கொடுக்கணும்.
ஆ இல்லை காசு போட்டு சமைச்சிங்களா? ஆ ரைட். இப்போ வந்துட்டு பாருங்க, பார்த்தா தெரியும். இல்லை இல்லை, இப்போ வந்துட்டு அந்த கஷ்ட நிலைமையில வந்துட்டு சாப்பாடு வந்து சமைச்சு கொண்டு நிற்கிறேன் என்ன அவையிலுமே வந்து சமைக்கணும். நாங்கள் அங்காலே போய் பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. எல்லாமே வந்துட்டு வந்து நிற்கிறோம். இங்கே பாருங்க, நர்சரி எல்லாம் வந்து வந்து நிற்கிறேன். தண்ணி வேணுமே அப்படியே வந்துட்டு பாருங்க, தண்ணி இது வந்து ஆக்கெல்லாம் போட்டு வரேன்.
பார்த்துருப்பீங்க. நம்ம அம்மாட்ட வந்து சொல்லிட்டு போனோம் என்னண்டா, இப்படி வந்து கடற்கரையுமே வந்து பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு நாங்கள் வீட்டை வரலாமன்ட்டு உண்மைக்கு வந்துட்டு புனுநர் சைடுமே வந்துட்டு காட்டினாங்க. என்னன்னு சொல்றது, புனுநர் அப்படியே வந்து கற்கோளம் அப்படி வந்து கற்கோளம் ஸ்கூல் எல்லாத்தையுமே வந்து காட்டினாங்க. உண்மைக்கு வந்து புனுநருக்கு போய் வந்து சரியான முறைக்கு வந்து பார்க்கவே கவலையாக இருந்தது. என்னண்டா நிறைய பேர் வந்துட்டு சாப்பாட்டுக்கே வந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்கணும். என்னம்மா
ஓ அப்படிதான் சொன்னீங்க.
உண்மைக்கு வந்து சரியான முறைக்குமே சாப்பாடு கஷ்டப்படும். நான் போக கூட வந்துட்டு என்னன்னு சொல்றது, இந்த சாப்பாட்டால வந்து கொஞ்சமே வந்துட்டு பார்க்க எங்களுக்குமே மனது கஷ்டமா இருந்த காரணம் என்னண்டா கொஞ்சம் வந்து சாப்பாட்டுக்கே அடிபடுற மாதிரி வந்துட்டு ஒரு இது.
அடி வர்ற மாதிரி தான் இருந்த என்ன கொடுத்து சாப்பாடும் கொண்டு ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்து பக்கத்து வளவில் எல்லாம் சேர்ந்து வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. தண்ணி பூந்தோடியே
ஓ உண்மைக்கு வந்துட்டு போன இடத்துல பார்த்துருப்பேன். உண்மைக்குமே வந்துட்டு அங்கேயுமே எல்லா குடும்பமும் வந்துட்டு ஒன்று சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு வந்துட்டு அரிசி காய்ச்சி வேணும் சோறாக்கி அந்த பருப்பு அதில் வந்து சமைச்சு தான் அப்படிதான் வந்து சமைச்சு சாப்பிட்டு நாங்கள் போன இடத்துல வந்துட்டு பார்த்துருப்பீங்க.
சோறு ஆக்கி சாம்பார் அப்படி வச்சு சாப்பிடுறது
அங்கே ஒரு வீட்டை போய் வந்துட்டு காட்டினாங்க. தண்ணியுமே வந்துட்டு இங்கே வந்துட்டு நிற்கிது. நான் வந்து காலை காலையே போயிட்டு நிற்கிறேன்னா நாங்கள் போன இடத்துலையுமே வந்துட்டு சண்டை போட்டு இருக்கோம். நாங்கள் வீடியோ எடுக்க வேணும்னு சொல்லிச்சுன்னா வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லி நான் வந்து அதை பெருசாண்டு மெயின் பண்ணாமல் நான் வச்சுட்டு வந்துட்டேன். என்ன இப்போ நிறைய வந்துட்டு கதைக்கக்கூடாது. நாங்கள் வந்து ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண போகிறோம்டா.
உண்மைதானே. நாங்கள் வந்து இப்ப வெறும் கொடுக்குறதுன்னு சொல்லி இருந்தா நாங்கள் போய் அதுல கதைச்சி சொல்லி போட்டுன்னா அதற்கும் ஒரு ஆவலா இருந்திருக்கும்.
ம்
ஆனாலும் வீடு வாசல இழந்து ஒரு கோயில்லையோ மற்றது பள்ளிக்கூடத்துலையோ சரி அப்படி இருக்க நாங்கள் போய் அதை வீடியோ எடுத்து போடுறதும் கொஞ்சம் சரியில்லாத வேலை.
கண்டிப்பா பிள்ளையண்டி இல்லை. நாங்கள் வந்துட்டு ஏதாச்சும் வந்து இப்போ நாங்கள் செய்கிறோம்னு சொன்னால் ஏதாச்சும் வந்து உதவி செஞ்சு கொடுப்போம்.
ஆஹ் அது வேற விஷயம். அதைத்தான் அதுகளும் சொல்லுது.
என்னன்னு சொல்ற, ஒரு அண்ணாவோட கதைச்ச ரீசன்லாம் நம்ம வந்துட்டு போனோம். அந்த அண்ணாவே சொன்னார் இப்படி செய்வோம்னு சொல்லி அதெல்லாம் வந்துட்டு போனால் நீங்களுமே வந்து யாராச்சும் அந்த கூட அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாச்சும் செய்ய போறீங்கண்டா எங்களை தொடர்பு கொண்டு செய்யலாமே. நம்ம வந்து நிறைய பேர் வந்துட்டு கஷ்டப்பட்டு இருக்காங்க.
ஆஹ்
இந்த டைம்ல நம்ம வந்துட்டு யாராவது உதவி செய்யணும் என்ன.
இல்ல இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொல்லி சொன்னா சாதாரணமா இப்ப மாவு அரிசியோ சீனிய ரெண்டு கொடுத்தாலே அதில் மிச்சத்தை போட்டிருந்தாலும் ஒரு வளவிலைன்னு சொன்னாலும் ஒரு ரெண்டு பேர் ஒரு ரெண்டு குடும்பம் அப்படி சேர்ந்து சேர்ந்தாலும் சமைச்சு ஒரு சாம்பாரை வச்சிருந்தாலும் இந்த டைம்ல சாப்பிடலாம் தான்.
ம் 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 கண்டிப்பா. ஓ இப்போ ஒரு நாள் வந்து சாப்பாடு கொடுக்குற வந்துட்டு அழகு இல்லை. ஏன்னா ஒரு நாள் வந்து சாப்பாடு நாங்கள் கொடுத்தோம்னா அது வந்துட்டு ஒரே நாள்ல முடிஞ்சிருமே என்ன.
இப்ப இப்ப நாங்கள் வந்து கடையில கட்டி ஒரு பாசம் சாப்பாட்டை கொடுக்காத சில நல்ல டைம் சிலர் சாப்பிடுங்க. அது இந்த டைம்ல இருந்தோண்டு அதை சாப்பிடுறது அது அவ்வளவு சரியா வராது.
ம் ஓ அழகு இல்லை. உண்மைக்கு வந்து நான் போய் பார்த்தேன்னா சரியாம பார்க்க கவலையா இருந்தது. ஒவ்வொரு ஒரு வீட்டுல வந்துட்டு சமைச்சு உள்ள வந்து சமைச்சு அவங்க வீட்டை வந்து தண்ணி கொஞ்சம் போயில அங்க போய் சமைச்சு குடும்பத்துக்கு வந்து சாப்பாடு ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு குடும்பமா சேர்ந்து தான் வந்து சமைச்சு சாப்பிடணுமா.
சமைச்சிட்டு மற்ற இந்த எங்கட தம்பி படிக்கிற பள்ளிக்கூடத்துல
கஷ்டப்படணும். நமக்கு வந்து நிறைய பேர் கஷ்டப்படணும் என்ன. ம் ம் அங்கேயுமே வந்து நிறைய பேர் வந்துட்டு இருப்பீங்க. நேற்று வந்து வீட்டுல பார்த்துருப்பீங்க, மாவு எடுத்து போட்டீங்கன்னு தானே அதுல வந்து பார்த்துருப்பீங்க.
ஆஹ் நல்ல ஆழம் இந்த டைம் பள்ளிக்கூடம் லீவ் விட்டு இந்த ஜனம் எல்லாம் வந்து என்ன பாதி சில உண்மையில நிறைய குடும்பம் கஷ்டத்துல இருக்குது.
வீட்டுக்கே வந்து தண்ணி எல்லாம் போட்டு. ம்
சிலது வந்து தண்ணி எல்லாம் பூந்து இருக்க இல்லாத நிலைமையில அந்த பள்ளிக்கூடத்துல இருக்க நாங்கள் அதை போய் வேடிக்கையா பார்த்து வீடியோ எடுத்து போடுற அவ்வளவு சரியில்லை தானே.
கண்டிப்பா. ம் சரி இல்லை. ஏன்னா நானுமே வந்துட்டு நானுமே வந்து ஒரு பம்பலா தான் வந்துட்டு வீட்டு இந்த கதைச்சு அப்படி இடங்களை சுற்றி பார்த்துட்டு வருவோம்னு சொன்னேன்.
நாங்க கொடுக்குறதுன்னு சொன்னா ஒரு விஷயம்.
நான் உண்மைக்கு வந்து அங்கே கடற்கரை சைட் போனது வந்து கொஞ்சம் கட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் பம்பலா வந்து அதை கதைச்சு நாங்கள் சில சில கட்டங்களை போட்டுட்டு சில சில கட்டங்களை வந்து கட் பண்ண போறோம். நாங்கள் என்னடா இது இதை வந்துட்டு ஒரு காணொலியை நீங்கள் வந்துட்டு பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு பார்த்து யாராச்சும் ஹெல்ப் பண்ண போறீங்கன்னா மறக்காம வந்து தொடர்பு கொண்டு செய்யுங்க. உண்மை வந்து பெரிய ஒரு சார்ந்த வி- விஷயம் என்ன இது செய்கிறது.
உண்மையா நாங்களெல்லாம் இன்றைக்கு இந்த அதிகாரங்களுக்கு உயரமா இருந்தபடியா முத்தத்துல இவ்வளவு தண்ணி நின்றும் ஏதோ எங்கட பாடு நாங்கள் இதுக்குள்ள சமாளிச்சுப்போம்.
ம்
அதோட வீட்டுக்குள்ள எல்லாம் பூந்தோடைய தான் எவ்வளவு பிரச்சனை, சமைக்கவே முடியாம.
கண்டிப்பா நம்ம வந்துட்டு நீங்க செய்யணும்னா செய்யுங்க. ஓகே, இவ்வளவுதான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சொல்லுங்கண்ணே, சொன்னா தெரியும்.
உம்
ஹெல்ப் பண்ண போய் செய்யுங்க. ஓகே, இது வந்து நான் முடிச்சுக்கொள்ள. சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் இருங்கண்டா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுன்னு சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். ஓகே, நாங்களுமே வந்து வீடியோ எடுக்க போவேக்கல நிறைய பேர் வந்து அதை வந்து கத்தி கொண்டு இருந்தோம். என்னன்னு சொல்றது, அந்த கஷ்டத்துலேயுமே வந்துட்டு கொஞ்சம் திமிர் அது வந்து இருக்கிறதால வந்து ஒன்றும் செய்யல.
அதுகள் இருக்கு. அதுகள் கொஞ்சம் இப்ப எல்லாரும் மட்டும் சொல்லல, அது அதுக்குள்ள ஒன்று ரெண்டு இருக்குது.
அது என்ன? ஓ கண்டிப்பா.
இடமும் கொஞ்சம் பிரச்சனையான இடம் தான் அப்படின்னு அதை பார்த்து இந்த நிறைய ஜனத்தனியான் தான் என்ன இப்ப பார் நாங்கள் எல்லாம் இருக்கிறோம், ஒரு நேர சாப்பாட்டுக்கு இதுல படுற பாடு அதுகளுக்கு அது கூட ஒரு கஞ்சியை தண்ணிலும் காய்ச்சி குடிக்கலாத நிலைமை.
ம் ம் அதான் உண்மை எவ்வளோ பிரச்சனையா இருக்குது என்ன, தண்ணி எல்லாம் போய். ம் கண்டிப்பா என்ன.
இதே ஒரு வீட்டுல போய் தண்ணி பூரா எல்லாம் அந்த வீட்டுல என்ன நாங்க எதை சொட்டு புட்டியா வச்சு போட்டு விடுறோம்னு சொல்லி கேட்டாலும் அதுகளுக்கு அந்த டைம்ல வசதி இருக்கு.
ம் ஓகே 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 கண்டிப்பாக இந்த வீடியோ வந்துட்டு அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யாராச்சும் செய்ய போறீங்கன்னா தொடர்பு கொண்டு செய்யுங்க. மற்ற எங்கண்ட வீட்டு நிலைமையை வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் காட்டுறோம். வேண்டாம் உடமை வந்து காட்டுறாங்க. அப்படி கொஞ்சம் முன்ன போங்க, அப்படி நடந்து போங்க. இங்கே பாருங்க, அது நம்ம வீட்டு வெள்ளத்தை பாருங்க. வெள்ளம் வந்து வத்திட்டு தம்பி ஃபுல்லாடா இங்க பாருங்க, எல்லாம் வந்து வெள்ளம் வந்து ஃபுல்லா வத்திட்டுது. கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் சேறு பிளானா தான் இருக்கு, சேரா இருக்குது.
நேற்று பத்தியல்ல ஆஹ் இனி இது பத்தினா தான் நாங்க கொஞ்சம் கூட்டி எடுக்கணும்.
கூட்டி எடுக்கலாம். ஓகே, நாங்கள் வந்துட்டு வீடியோ முடிச்சுக்கொள்ளுங்க. பாய் காட்டி விடுங்க. பாய்.